Hello friends, welcome to my channel. Namaste. நம்ம வந்து நேற்று என்ன பார்த்தோம்னா இன்ஃபர்மேட்டிவ் ஃபார்ம்ஸ்ல கட்டளை வாக்கியங்கள் பார்த்தோம். அதோட விதி என்னங்கிறதையும் பார்த்தோம். இப்போ இந்த கட்டளை வாக்கியத்திலேயே நேற்று என்ன பண்ணோம்? தும் காவோ, தும் ஜாவோ, தும் படோ இந்த மாதிரி பார்த்தோம். நீ இந்த வேலையை செய், கட்டளை, இந்த அந்த மாதிரி பார்த்தோம். இன்னைக்கு வந்து அதுக்குண்டான எதிர்மறை வாக்கியங்கள் தான், எதிர்மறை கட்டளை வாக்கியம் தான் பார்க்க போறோம். ஹிந்தியில வந்து மத்னா டோன்ட், கூடாது, சரிங்களா? மத். இப்ப நேற்று சிம்பிள் சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது எப்படி பண்ணோம்? டைரக்டா சொல்ற மாதிரி இருந்தது. இப்ப வந்து நீ சொன்ன வேலைகளை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்ல தான் இன்னைக்கு கட்டளை வாக்கியம் இருக்க போது. அதுக்கு உண்டான வேர்டு தான் மத், டோன்ட். இப்ப வந்து நேத்து பார்த்த அதே வாக்கியம் தான், பட் வந்து அதோட நம்ம மத்து சொல்லிட்டும் போது அது எதிர்மறை கட்டளை வாக்கியங்களாக மாறுகிறது. இப்ப பாருங்க, தும் மத் கேலோ, தும் மத் கேலோ, நீ விளையாடாதே. தும் மத் போலோ, நீ பேசாதே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தும் மத் தௌடோ, நீ ஓடாதே. தும் மத் ரோஹோ, நீ அழாதே. ரோனா அழறது. தும் மத் ஆவோ, நீ வராதே. தும் மத் ஜாவோ, தும் மத் காவோ, you don't eat. தும் மத் காவோ, don't eat, don't go. இந்த மாதிரி தான் don't play. எப்படி இங்கிலீஷ்ல அந்த டோன்ட் சேர்த்துறோமோ அதே மாதிரி ஹிந்தியில மத்துங்கிற வார்த்தையை சேர்த்துறோம். அது சேர்த்தும் போது அது என்ன ஆகும்னா இன்ஃபர்மேட்டிவ் ஃபார்ம்ல கட்டளை வாக்கியத்தோட விதி பிரகாரம் மத்து சேர்த்தும் போது இந்த வேலையை செய்யாதேங்கிற எதிர்மறை வாக்கியங்களாக மாறுகிறது. இப்ப இத வந்து பாத்தீங்கன்னா தும் மத் கேலோ, அப்ப நம்ம இதோட என்ன சேர்த்தலாம்? ஏதாவது ஒரு வேர்டு சேர்த்தலாம். ஏகாம், வகாம் அந்த மாதிரி சேர்த்து தும் ஏகாம் மத் கேலோ, நீ இங்க விளையாடாதே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்ப இந்த மாதிரி தான் நீங்க ஸ்பீச்சுக்கு சின்ன சின்ன சென்டென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அதை பிராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீச் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸ்பீச்சுக்கு நீங்க தனியா படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது, சரிங்களா? தும் மத் கேலோ, தும் மத் போலோ, தும் மத் தௌடோ, தும் மத் ரோவோ, தும் மத் ஆவோ, தும் மத் ஜாவோ, தும் மத் காவோ. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்ப நேத்து என்ன பாத்தீங்க? தும் மத் கேலோ, தும் மத் ஜாவோ. ஈஸியா நீங்க இது பேசலாம். வீட்டுக்கு வரவங்க கிட்டே நீங்க உங்க குழந்தைங்க கிட்ட பேசி பிராக்டிஸ் பண்ண முடியும். தும் மத் ஜாவோ, நீ அங்க போகாத. அங்க போ, அங்கங்கிறதுக்கு வகாம், ஃபேர்ல இருக்கிறது. தும் மத் வகாம் ஜாவோ, அந்த மாதிரி சொல்லி பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஈஸியா வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா மத்துங்கிறதுக்கு டோ. இது வந்து எதிர்மறை கட்டளை வாக்கியங்கள் தான் இன்னைக்கு பார்த்திருக்கோம். இதை பிராக்டிஸ் பண்ணுங்க. போக போக ஒவ்வொரு வீடியோல நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்பீச்சும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அப்ப நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாம். நீங்க ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து தாராளமா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதா இருந்தாலும் பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோல. இன்னைக்கு எதிர்மறை கட்டளை வாக்கியங்கள் பார்த்திருக்கோம். இதோட இன்னும் சில வார்த்தைகள், இப்ப மத்து மட்டும் இல்ல, இதோட இன்னொரு வார்த்தை சேர்க்கும் போதும் நம்ம அந்த வேலையை செய்யாதேங்கிறத சொல்றதுக்கு உண்டான லெட்டர்ஸ் எல்லாம் இருக்கு, என்னன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஹிந்தி லெசன்ஸ் வீடியோஸ் வேணும்னாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நம்ம உங்களுக்கு வேண்டி போடலாம். Okay, thank you, bye bye.